ஹாய், ஹலோ, வணக்கம். நான் Jeevi. நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்டப் போவது கடலை மா முறுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அதற்குள் கடலை மா, அவித்த கோதுமை மா, சிறிது பெரு பெருங்காயத்தூள், ஓமம் வறுத்து தூளாக்கிய தூள், செத்தல் தூள், தனி மிளகாய் தூள், உப்பு உப்பு உரைப்பெல்லாம் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற அளவு போடுங்க. பட்டர் எல்லாத்தையும் போட்டு நன்றாக கலந்து கொள்ள வேணும். நன்றாக கலந்த பின் எள்ளு சேர்த்து அதையும் நன்றாக கலக்க வேண்டும். பின்பு சிறிது சிறிதாக தண்ணீர் சேர்த்து நன்றாக குழைக்க வேண்டும். சிறிது சிறிதாக தண்ணீர் சேருங்க. ஒரே இதாக ஊற்றி தண்ணியை விட்டால் தண்ணி கூடியிடும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சிறிது இடியப்பத்துக்கு குழைக்கும் பதத்தில் சாதாரண டப் வாட்டர் தான் விட்டு குழைக்க வேணும். இடியப்பத்துக்கு குழைக்கும் பதத்தில் நன்றாக குழைத்தெடுக்க வேண்டும். நன்றாக குழைத்தெடுத்ததும் இடியப்ப தட்டுகளுக்கு எண்ணெய் பூசி எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு முறுக்கு உரலில் இந்த மாவை சேர்த்து, இதில் நான் ஸ்டார் அச்சுள்ள முறுக்கு உரலில் உள்ள சில்லு தான் போட்டிருக்கிறேன். முறுக்கு உரலுக்கும் நன்றாக எண்ணெய் பூசித்தான் முதலில் செய்ய தொடங்க வேண்டும். இடியப்பத்தட்டுகளுக்கும் எண்ணெய் பூசி வட்டமாக, இடைவெளி இல்லாத நெருக்கமாக வட்டமாக புளிய வேண்டும்.
கடைசி ஓரத்தை முறுக்கு உடன் சேர்த்து ஒட்டி விடுங்கள். சேர்த்து அமர்த்தி விட்டால் சேர்ந்துடும். இல்லையெண்டா பொரிக்கக்குள்ள தனியாக வெளியே பிரிஞ்சு கொண்டு வந்துடும். அந்த கடைசியில அதில் ஒட்டி விட வேண்டும். நன்றாக எண்ணெய் பூசிவிட்டு இடியப்ப தட்டுக்கு புளிய வேண்டும். அப்பொழுதுதான் எண்ணெய்க்குள் போடும்போது லேசாக கலண்டு வரும். இல்லாவிட்டால் இடியப்பத்தட்டுடன் ஒட்டி கொள்ளும். நன்றாக எண்ணெய் கொதித்தவுடன் முறுக்குகளை எண்ணெயில் சேர்த்து பொரிக்க வேண்டும். நன்றாக பொரிய வேண்டும். மீடியம் ஃப்ளேமில் வைத்தே பொரியுங்கள். நன்றாக கொதித்த பின் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொள்ளுங்கள். பொரிந்த பின்புதான் கரண்டி போட வேண்டும் எண்ணெய்க்குள். இல்லாவிட்டால் முறுக்குகள் உடைந்து விடும். பொரிந்து எண்ணெயில் உள்ள பபிள்கள் எல்லாம் அடங்கின பின்பு கோல்டன் ப்ரௌனாக வந்தது நீங்கள் முறுக்குகளை எடுக்கலாம். என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லோருமே subscribe பண்ணி பாருங்க. Subscribe பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். உப்பு மிளகாய்த்தூள் எல்லாம் உங்களது சுவைக்கு ஏற்ப சேர்த்து கொள்ளுங்கள். உரைப்பு காரம் கூடுதலாக வேணுமென்றால் கூட சேர்த்து கொள்ளலாம். உப்பு உரை காரம் எல்லாம் உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து கொள்ளுங்க.
என்னுடைய வீடியோக்களை பார்ப்பதற்கு நன்றி. Subscribe பண்ணாத நீங்கள் subscribe பண்ணிட்டு பாருங்க. காமெண்ட்ஸும் போடுங்க. என்னுடைய செய்கிற முறைகள் எதாவது போடுங்க, கமெண்ட்ஸில் எனக்கு தெரிவிங்க. நன்றி. Thank you for வாட்சிங். எல்லாரும் subscribe பண்ணிட்டு பாருங்க. நன்றி. Thank you.